Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று இலங்கை போலீஸ் திணைக்களத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு ஊடக சந்திப்பில் என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டது, என்னென்ன விடயங்கள் ஊடகங்களுக்கு சொல்லப்பட்டது என்பது குறித்து இந்த காணொளியிலே நாங்கள் விவரமாக பார்க்க போகின்றோம். அந்த வகையில் முதலாவதாக இன்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பு ஒழுங்கு செய்யப்பட்டமைக்கான காரணம், இந்த வருடத்திலே 2025ஆம் ஆண்டு இந்த வருடம் ஜனவரி 1ஆம் தேதி தொடக்கம் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் அதனுடன் தொடர்புபட்ட விசாரணைகளின் மட்டங்கள் எந்த நிலையில் இருக்கின்றது, இதுவரை எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் அதனோடு சம்பந்தப்பட்ட ஏனைய விடயங்களை தான் இன்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க அவர்கள் ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அது நாங்கள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பிரதானமாக முதலில் பேசப்பட்ட விடயம்தான் ஜனவரி 1ஆம் தேதி தொடக்கம் இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கையில் 19 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றது. இதில் 12 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் எங்களுக்கு தெரியும், பாதாள உலக குழுக்கள், இந்த குழுக்களுக்கு இடையே இடம்பெற்ற மோதல்களின் காரணமாக பதிவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களாக இருக்கின்றது. ஏனைய 7 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள், இந்த காணி பிரச்சனைகள், இன்னும் அதனோடு சம்பந்தப்பட்டவையான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களாகத்தான் ஏனைய 7 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இலங்கையில் பதிவாகி இருக்கின்றது. மொத்தமாக 19 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இலங்கையில் 2025ஆம் ஆண்டு இந்த வருடத்திலே இதுவரையான காலப்பகுதியில் பதிவாகி இருக்கின்றது. இதனோடு சம்பந்தப்பட்ட மொத்தமாக 68 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பிரதான துப்பாக்கிதாரிகளும் இதில் உள்ளடங்குகின்றார்கள். பிரதான துப்பாக்கிதாரிகள் அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு அல்லது அந்த கொலைக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்கள், பல்வேறு விதங்களில் உதவியவர்கள், இப்படியான அடையாளம் காணப்பட்டு 68 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதோடு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட T56 ரக துப்பாக்கி, T56 என்கிற துப்பாக்கிகள் மொத்தமாக 7 துப்பாக்கிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஏராளமான துப்பாக்கிகள், அதாவது T56 என்கின்ற இந்த துப்பாக்கி இன்னும் இலங்கையிலே பல்வேறு இடங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற துப்பாக்கிகளின் ஊடாகத்தான் இன்னும் இன்னும் இந்த குற்ற செயல்கள், பாதாள உலக நடவடிக்கைகளில் இடம்பெறுகின்ற இந்த துப்பாக்கியோட சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக, அவற்றையும் நாங்கள் விரைவில் மீட்போம், கைப்பற்றுவோம் என்று இலங்கை போலீஸ் திணைக்களம் என்று கூறியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் T56 துப்பாக்கி சம்பந்தமாக பார்த்தோம். அதே மாதிரி தான் கை துப்பாக்கிகள், மொத்தமாக கைத்துப்பாக்கி 7 கைத்துப்பாக்கிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக 14 துப்பாக்கிகள் இவ்வாறு கைப்பற்றப்பட்டிருப்பதாக இந்த குற்ற சம்பவங்களோடு, துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள், கொலைகளுடன் பயன்படுத்தப்பட்ட இந்த கொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளாகத்தான் அவை பதிவாகின்றது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு சம்பவங்களாக நாங்கள் பார்க்கும் போனேமையானால், மித்தனிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், மூவர் இருந்தார்கள், தந்தை உட்பட 2 பிள்ளைகள் உயிரிழந்த சம்பவம். அது அதனுடன் தொடர்பட்ட 11 சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பிரதான துப்பாக்கிதாரியும் நேற்றைய தினம் இலங்கை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். ஆகவே அவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் நேற்று ஒரு நீர் தேக்கத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது, கால்வாயிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த காட்சிகளும் நாங்கள் ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனை அடுத்து பிப்ரவரி 19ஆம் தேதி கொழும்பு 12 புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்திலே 5ஆம் இலக்க நீதிமன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு, ganemulla sanjeewaவை இலக்கு வைத்து இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்பட்ட 12 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் பிரதான துப்பாக்கிதாரியான டிலிஷான் இருக்கின்றார். ஆகவே அவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் இன்னமும் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கி, அதுவும் நீதிமன்றத்திற்குள்ளே புத்தகத்திற்குள் மறைத்து வைத்திருந்த அந்த துப்பாக்கியை கைமாற்றிய இஷாரா செவ்வந்தி 25 வயது நீர்கொழும்பைச் சேர்ந்த அவர் தான் இன்னமும் தேடப்பட்டு வருகின்றார். அவர் உள்நாட்டில் இருக்கின்றாரா வெளிநாடுகளுக்கு சென்று விட்டாரா என்ற கோணத்திலே இப்பொழுது விசாரணைகள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது எப்படி இருப்பினும் இஷாரா செவ்வந்தி குறித்து தகவல்கள் தெரிந்தால் அவரை கைது செய்வதற்கு தேவையான தகவல்களை வழங்கினார். முதலில் 1 மில்லியன், அதாவது 10 லட்சம் ரூபாய் சன்மானமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இன்று 1.2 மில்லியன் 12 லட்சம் சன்மானமாக வழங்குவதற்கு இலங்கை போலீஸ் திணைக்களம் தயாராக இருக்கின்றது. ஆகவே அதுதான் இன்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்திருந்தார். அடுத்ததாக பிப்ரவரி 21ஆம் தேதி உஸ்வெட்ட கையாவு, அதாவது வத்தல போப்பிட்டிய பகுதியில் தாண்டி செல்லும் போது இருக்கின்றது உஸ்வெட்ட கையாவு பகுதி. அந்த கடற்கரை பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய 6 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். அதனை அடுத்து பிப்ரவரி 21 கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய 3 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பிரதான துப்பாக்கிதாரி மற்றும் ஒத்துழைப்பு, அதாவது மோட்டார் சைக்கிளை ஏற்றி வந்த நபர் இருவர் கைது செய்யப்பட்டார்கள். பின்னர் மீண்டும் உருகுடவத்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டு போலீசில் வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். மீண்டும் ஆயுதம் காண்பிப்பதற்காக சென்ற இடத்திலே அவர்கள் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் அவர்கள் இருவருமே உயிரிழந்தார்கள். அவர்கள் தவிர்த்து மேலும் மூவர் இதனுடன் சம்பந்தப்பட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக இந்த பாதாள உலக நடவடிக்கைகளுக்கெல்லாம் பிரதானமாக இருக்கின்ற இந்த போதைப் பொருள் வர்த்தகம். ஆகவே இந்த போதைப் பொருளை முற்றும் முழுதாக ஒழிக்க வேண்டும், தடுக்க வேண்டும், கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கிலே போலீசார் இந்த வருடத்திலே விசேட சோதனை நடவடிக்கைகள், விசேட திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். தெரியும், கிளீன் ஸ்ரீலங்கா என்கிற ஒரு திட்டத்தில் இந்த போதைப் பொருள் ஒழிப்பு சம்பந்தமான வேலை திட்டங்களும் அதிகமாக முன்னெடுக்கப்பட்டு வந்தது. அந்த நிலையிலே ஜனவரி 1ஆம் தேதி தொடக்கம் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கையில் கஞ்சா 2457 கிலோகிராம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அஷீஸ் 72 கிலோகிராம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஐஸ் போதைப் பொருள் 41 கிலோகிராம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஹெரோயின் போதைப் பொருள் 18 கிலோகிராம் கைப்பற்றப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ரெண்டு ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்கினார். ஆனால் இந்த அத்தனையும் கைப்பற்றப்பட்டதற்கு பின்னால் இதனோடு சம்பந்தப்பட்ட இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தில் இடம்பெற்ற அல்லது போதைப் பொருள் பாவனைக்கு உட்படுத்தப்பட்ட 30,000க்கும் மேற்பட்ட 30,000க்கும் அதிகமானோர் என்று கூறினார். அதாவது 30,000க்கும் அதிகமானோரை கைது செய்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சட்டத்திற்கு முன் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. அதே போலத்தான் இஷாரா செவ்வந்தி தேடப்பட்டு வரும் நிலையிலே மற்றும் ஒரு முக்கியஸ்தர் தேடப்பட்டு வருகின்றார். நாங்கள் அறிவோம், முன்னாள் போலீஸ் மா அதிபர் Deshabandu Tennakoon. Deshabandu Tennakoon எதற்காக தேடப்படுகின்றார் என்று எம்மில் பலருக்கு தெரிந்திருக்கும் செய்திகள் பார்ப்பவர்கள். ஆனால் உண்மையான சம்பவம் வெலிகம பகுதியிலே 2023 டிசம்பர் 31ஆம் திகதி வெலிகம பகுதியில் ஒரு ஹோட்டல் ஒன்றுக்கு கொழும்பிலிருந்து குற்ற புலனாய்வு அதிகாரிகள் 8 பேர் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதாவது சிஐடியினர் 8 பேர் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அந்த ஹோட்டலிலேயே ஒரு சோதனை நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக. இந்த நிலையில் வெலிகம போலீஸ் அதிகாரி குழுக்கள், அந்த குழுவினர் இந்த சிஐடியினரை நோக்கி துப்பாக்கி சூட்டை மேற்கொண்ட நிலையில் இந்த 8 அதிகாரிகளில் ஒரு அதிகாரி உயிரிழக்கின்றார். அதாவது கொழும்பில் சிஐடியில் வேலை பார்த்த ஒரு அதிகாரி உயிரிழக்கிறார். ஆகவே இந்த கொழும்பிலிருந்து வெலிகம பகுதிக்கு இவர்கள் ஏன் அனுப்பப்பட்டார்கள் என்ற விசாரணை எழுந்தது. இதன் போதுதான் தெரிய வந்திருக்கின்றது, இந்த 8 அதிகாரிகளும் சட்டத்திற்கு மாறாக அங்கே அனுப்பப்பட்டதற்கு, சட்டத்திற்கு புறம்பாக அங்கு அனுப்பப்பட்டுள்ளமை தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே ஒருவர் உயிரிழந்து விட்டார் துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில். ஆகவே இந்த வெலிகம போலீசார் மீது குற்றம் சுமத்த முடியாது, அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பிற்காக இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தில். அதை அடுத்து இந்த கொழும்பிலிருந்து வெலிகம பகுதிக்கு வருகை தந்த சிஐடியினர் 8 அதிகாரிகளில் 7 அதிகாரிகளும், அதே போல் அப்போது முன்னாள் போலீஸ் மா அதிபராக செயற்பட்ட Deshabandu தென்னகோனும் இதற்கு உடந்தை. அவை இவர் கைது செய்யப்பட, மொத்தமாக 8 பேர் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று மாத்தறை நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனை அடுத்தான் Deshabandu Tennakoon உட்பட 8 பேர் தேடப்பட்டு வந்தார்கள். இப்பொழுது Deshabandu Tennakoon முன்னாள் போலீஸ் மா அதிபர், எங்களுக்கு தெரியும், காலி முகத்தடலில் இடம்பெற்ற போராட்ட களம் மே 9 இடம்பெற்ற அந்த அமைதியின்மை கலவரத்திற்கு பிரதானமாக உடந்தையாக இருந்த இந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் Deshabandu தென்னகோனும் ஒருவர் தான் காரணம். ராஜபக்சருடைய ஆதரவாளர்கள் அலரி மாளிகையிலிருந்து வெளியேறி வரும்போது அவர்களை உள்ளே நுழைய விட்டது. அதாவது இறந்த முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினர் உயிரிழந்த சனத் நிஷாந்தவோடு பேசிக்கொண்டே உள்ளே நுழைந்த ஒருவர் தான் Deshabandu Tennakoon. ஆகவே இதற்கெல்லாம் புகைப்படங்கள் இருக்கின்றது, ஆதாரங்கள் இருக்கின்றது. பெரும் சர்ச்சை விமர்சனங்கள் பேசப்பட்டு வந்த நிலையில் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆட்சியிலே Deshabandu Tennakoon போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டார். பின்னர் மீண்டும் யுக்தி என்றும் செயற்திட்டத்தின் கீழ் ஏதேதோ வேலைகள் செய்தார். இருப்பினும் அது வெற்றியளிக்கவில்லை. மீண்டும் புதிய அரசாங்கம் உருவானதன் பின்னர் அவர் தலைமறைவாகி இருக்கின்றார். அதுவும் இப்பொழுது நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரிலே அவர் தேடப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். தகவல்கள் தெரிந்தவர்கள் நிச்சயமாக சிஐடிக்கு வழங்க முடியும் தகவல்களை, அல்லது அவரை மறைத்து வைத்து யாராவது உதவினர்கள் ஆனாயின் அவர்களும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று இன்றைய தினம் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். ஆனால் அவருடைய பாஸ்போர்ட் குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இப்பொழுது பாஸ்போர்ட்டை வைத்து அவரை தேடி பார்க்க முடியும் தானே, அவர் உள்நாட்டில் இருக்கின்றார் அல்லது வெளிநாட்டிற்கு தப்பி சென்று விட்டார் என்று தேட முடியும் தானே என்று கேட்ட கேள்விக்கு போலீஸ் ஊடக பேச்சாளர் வழங்கிய பதில், அந்த இப்பொழுதைக்கு தகவல்கள் அவர் உள்நாட்டில் இருப்பதாகத்தான், வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்றால் அவர் சட்டவிரோதமான முறையில் தான் சென்றிருக்க முடியும். ஆனால் இதுவரை எந்த விதமான தகவல்களும் அவ்வாறு பதிவாகவில்லை. ஆகவே உள்நாட்டில் தான் எங்கோ மறைந்திருக்கின்றார். உடனடியாக அவர் தேடப்பட்டு கைது செய்யப்படுவார் என்று அவர் ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்திருந்தார். ஆனால் சட்டத்திற்கு அடிபணியாது அவர் மறைந்திருப்பதன் காரணமாக அவருடைய இடம், தொலைபேசி தொடர்பாடல்கள் பற்றி இனிமேல் ஆராயப்படும், CCTV காட்சிகளும் ஆராயப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இப்பொழுது இருவர் பிரதானமாக தேடப்படுகின்றார்கள். ஒருவர் இஷாரா செவ்வந்தி 25 வயது பெண் மற்றும் ஒரு முன்னாள் போலீஸ் மா அதிபர் Deshabandu Tennakoon. இந்த இருவரையும் தேடி கொண்டிருக்கின்றார்கள் இலங்கை போலீஸ் திணைக்களம். இதில் நகைச்சுவை என்னவென்றால், இலங்கையின் முன்னாள் போலீஸ் மா அதிபர், அதாவது இலங்கை போலீஸ் மா அதிபரை போலீசார் வலை வீசி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் இருக்கின்றாரா வெளிநாட்டில் இருக்கிறாரா என்று இதுவரை இப்பொழுது 4-5 நாட்கள் ஆகிவிட்டது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இன்னமும் தேடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். எங்கு இருக்கின்றார் என்பது குறித்து இன்னமும் ஒரு தகவலும் வெளியாகவில்லை. ஆனால் வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் எப்படியும் விமான நிலையம் சென்றால் அங்கு தடுத்து நிறுத்தப்படுவார், கைது செய்யப்படுவார். அவை உள்நாட்டில் தான் இருப்பதாக தகவல்கள் இருக்கிறது. இது எப்படி இருப்பினும் இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பார்க்கலாம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்று. ஆகவே இந்த விடயங்கள் தான் இன்றைய தினம் போலீஸ் திணைக்களத்தில் இடம்பெற்ற போலீஸ் ஊடக சந்திப்பிலே பேசப்பட்ட விடயங்கள். புத்திக மானதுங்க போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த தகவல்களை எங்களுக்கு வழங்கியிருந்தார். இது தொடர்பான இன்னும் பல விடயங்கள் எதிர்வரும் நாட்களில் வெளியாகும். அவற்றையும் நாங்கள் உங்களுக்கு ஒரு முழு காணொலியாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆக தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு நானும் விடைபெறுகின்றேன். ஒளிப்பதிவாளர் லிசி ஹாரனுடன் நான் வில்ஷன் வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.